எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை முறை ஏமாற்றப்பட்டிருக்கீங்க? உங்களை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? உங்களோட கனவையோ உங்களோட உழைப்பையோ மற்றவங்க ஈஸியாக பயன்படுத்திக்கிட்டாங்களா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த உலகத்தில் வெகுளித்தனமாக இருக்கிறது நல்ல குணம்தான். ஆனால் அதுவே உங்களோட மிகப்பெரிய பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய 10 விஷயங்கள் உங்களை வெகுளித்தனத்திலிருந்து புத்திசாலியாக மாற்றுறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணும். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பலவீனங்களை என்றைக்குமே யாருக்கிட்டே வெளிப்படுத்தாதீங்க. அதாவது உங்களோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வீக்னஸை யாருக்கிட்டேயுமே எதுக்காகவும் சொல்லக்கூடாது, காட்டிக்கவும் கூடாது. உங்களோட வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்க எந்த நேரத்துலையுமே அதை ஒரு பாயிண்ட்டாக வந்து எடுத்துகிட்டு உங்களை தோற்கடிக்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. நம்மளோட வீக்னஸை நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லும் போதோ இல்லை நம்மளோட செயல்கள் மூலமாக காட்டும் போதோ நாம் வந்து ஒரு திறந்த புத்தகம் மாதிரி ஆயிடுவோம். நம்மளோட பலவீனங்களை எப்போவுமே நாம் ரகசியமாக தான் வச்சுக்கணும். நம்மளோட காயங்களை ஒருபோதும் உலகத்துக்கு வந்து காட்டவே கூடாது. அது எப்படிப்பட்ட நம்பிக்கையானவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட வீக்னஸ் பற்றியோ எதுவுமே வந்து சொல்லாதீங்க, செயல்கள் மூலமாகவும் காட்டிக்காதீங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட வீக்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையே ஒரு சவால் மாதிரி ஏற்றுக்கிட்டு அதில் ஜெயிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஆனால் முயற்சி தான் நம்ம பண்ண போகிறோம். முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடையலாம். இப்போ உதாரணமாக பார்த்தோன்னா, உங்களுக்கு வெளி இடத்துல யார்கிட்டையாவது வந்து பேசுகிறப்போவோ இல்லை வெளி இடங்களில் வந்து பேசுகிறப்போ ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது, இதான் உங்களோட வீக்னஸ் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா தனியாக நீங்கள் வந்து பேசி பழகுங்க. உங்களோட பலவீனத்தையே உங்களோட பலமாக மாற்றுங்க. கண்டிப்பாக அது நம்மளால் வந்து முடியும். தொடர்ந்து முயற்சி செய்யும்போது எதுவுமே முடியாததுன்னு இல்லை, கண்டிப்பாக அது நம்மளால் செய்ய முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பேசணும். பேசுகிறதுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கலை. அதை வந்து சரியாக பயன்படுத்த தெரியாதவங்க அவங்களோட நாக்கை வச்சே அவங்களோட வாழ்க்கையே அழிச்சிக்கிறாங்க. சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் சரியான இடத்துல நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா அந்த இடத்துல நமக்கான மதிப்புங்கிறது குறைஞ்சிடும். பேசுகிறதுங்கிறது எப்படி ஒரு சக்தி வாய்ந்த கலையோ அதே மாதிரி மௌனமாக இருக்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் மாதிரி. ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடத்துல வந்துட்டு நம்ம மௌனம் காக்க வேண்டியது வந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நாம் அந்த இடத்துல வந்து கற்றுக்கலாம். நாம் வந்து வளவளன்னு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நிறைய பேர் பேசுகிறத நம்ம கேட்போம், அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறத புரிஞ்சுப்போம். அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு நம்ம வந்து எடுத்துப்போம். அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்தோன்னா மட்டும்தான் இது நம்மளால் முடியும். அந்த நேரத்தில் நம்மளும் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எதையுமே கவனிக்க முடியாது. சரியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாத்தையும் கவனித்து அதை நம்ம உள்வாங்கிக்கணும். இழந்த விஷயங்கள், முடிஞ்சு போன நேரம், இதெல்லாம் எப்படி நம்ம திரும்ப பெற முடியாதோ அதே மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அதையும் திரும்ப பெற முடியாது.
அதனால் ஒவ்வொரு முக்கியமான இடத்துலையும் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து யோசிச்சுட்டு கவனமாக வந்துட்டு சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுகிறது ரொம்ப நல்லது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுயமரியாதை. நாமளை நாம் வந்து மதிக்கணும். நம்ம நாம் வந்து மதித்தோன்னா மட்டும்தான் கண்டிப்பாக இந்த உலகம் நம்மளை வந்து மதிக்கும். டெய்லி நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளோட முகத்தை பார்ப்போம். முகத்தை பார்க்குறப்போலாம் நாம் அழகானவங்க தான் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே சொல்லிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளால் எதுனாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையை நமக்குள்ளே கொண்டு வரணும். நம்மளை நமக்கு வந்து பிடிக்கும். ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது வந்து அதிகமாக கோவமாக இருக்குது, ஏதாவது டென்ஷனில் இருக்கோம் அப்படின்னா மட்டும் நம்மளை நமக்கு வந்து பிடிக்காது. ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி உன்னால் செய்யவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடிலாம் வந்து கத்தியிருப்போம். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிடும். அதனால் நம்மளை நாம் வந்து நேசிக்க வந்து பழகணும். ஒரு சில நேரங்களில் நம்ம சுற்றி இருக்கவங்கக்கிட்டேயோ சொந்தக்காரங்கக்கிட்டேயோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா யோசிக்காமல் நம்ம வந்து நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். ஆனால் அதை நம்மளால் வந்து முடியாத ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து எப்படி வேண்டான்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு வெகுளியாக இருந்திருக்கிற மாதிரி வந்து இருந்திருப்போம். சுற்றி உள்ள சொந்தக்காரங்கக்கிட்டேயோ இல்லை தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ வந்து அந்த மாதிரிலாம் வந்து இருந்திருப்போம். ஆனால் அந்த இடங்கள்ல அவங்க நம்மளை வந்து மதிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக நம்ம யாருக்குமே எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு இல்லை. உங்களால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா அப்படி நம்ம சொல்லாமல் அவங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்கக்கிட்டேருந்து நமக்கு பெருசாக பாராட்டு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. அவங்க எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தகுந்தால நம்மளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளை நாம் வந்து மதிக்கணும். நம்மளை நாம் மதித்தோன்னா மட்டும்தான் அடுத்தவங்க நம்மளை வந்து மதிப்பாங்க. நம்மளை நாம் வந்து மதிக்காமல் நம்மளோட மதிப்பு என்ன நாமளே தெரியாமல் அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு நம்மளால் செய்ய முடியலை அப்படின்னா கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமும் அவங்க நம்மளை வந்து பெருசாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளை வந்துட்டு ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டாங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சொல்லாமல் ஒரு முக்கியமான தேவையாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் நம்மளோட மதிப்புங்கிறது தானாகவே அந்த இடத்துல உயரும். நம்மளை நல்ல விதமாக மதித்து அந்த வேலையை நம்மளை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம செய்யலாம். ஆனால் அந்த இடத்துல நமக்கு வந்து தெரியும், இவங்க நம்மளை வந்து இழிவாக தான் நினைக்கிறாங்க, நம்மளை வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம அந்த வேலையை வந்து அவங்களுக்காக செஞ்சு கொடுக்க தேவையில்லை. ஒரு இடத்துல நம்மளை இழிவாக நினைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக அவங்கள சகிச்சுக்கிட்டு வந்து இருக்காதீங்க. முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு வெளியில் வந்துடுறதே நல்லது. நம்மளை நாம் வந்து உயர்வாக நினச்சோம் அப்படின்னா தான் மற்றவங்களும் நம்மளை உயர்வாக நினைப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை நாம் வந்து மதிக்க தெரிஞ்சுக்கணும். நம்மளோட தகுதி என்ன, அதை எந்த இடத்துல எப்போ நம்ம வந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு இருந்தோம் அப்படின்னா தான் அந்த இடத்துல நமக்கு மதிப்புங்கிறது கிடைக்கும். நாலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, யாராவது எதிர்மறையாக உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எப்படி வந்து புத்திசாலித்தனமாக பதில் சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி பதில் சொல்லுங்கள்.
யாராவது உங்ககிட்ட வந்து உங்களை சீண்டி பேசுகிறாங்க, இல்லை உங்களை அவமதிக்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்கக்கிட்ட வந்து கோபப்படாதீங்க. சில பேர் கேட்கக்கூடிய எதிர்மறையான கேள்விகளுக்கு நம்ம வந்து கோபமாக பதில் சொன்னோம் அப்படின்னா நாம் பலவீனமானவங்க அப்படிங்கிறத அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதுவே அந்த இடத்துல அவங்களுக்கு பதில் சொல்லவும் செய்யணும். ஆனால் புத்திசாலித்தனமாக எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சிரிச்சுக்கிட்டே அந்த பதிலை வந்து சொல்லணும். டக்குன்னு கோவத்துலேயோ முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டோ சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே நீங்கள் பதில் சொல்லும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ அவமானப்படுத்த வந்தோன்னா இவன் நம்மளை அவமானப்படுத்தி பேசுகிறா, அதுவும் டேரெக்டாக பேசலையே, இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாளேன்னு சொல்லி அவங்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் திருப்பி நம்மக்கிட்ட அந்த மாதிரி வார்த்தைகளை பேசவே மாட்டாங்க. அந்த இடத்துல நம்மளோட அமைதியும் அந்த சிரிப்பு கலந்த பேச்சும் அவங்களுக்கு ஒரு பதிலை கொடுக்கும். இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் சரியான பதிலை கொடுக்கணும். அதுவும் புத்திசாலித்தனமாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க உங்களை பார்த்தா கூட திரும்ப அதே கேள்வியை கேட்கவே கூடாது. அந்த மாதிரி நம்ம பதில் இருக்கணும். ஆனால் அது கோபமான பதிலாக இருக்கக்கூடாது. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எந்த காரணமும் இல்லாமல் யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் நம்மக்கிட்ட பழகுவாங்க. பணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாரும் நம்ம கூட பேசி பழகுறவங்க எல்லாருக்குமே நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் மட்டும்தான் நம்ம கூட பேசி பழகிட்டு இருப்பாங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்மளை சுற்றி நம்மக்கிட்ட பேச வராங்க அப்படின்னா அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க உதவியாக பணமாவோ பொருளாவோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் முதல்ல நம்ம கூட பேசி பழக வரவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உள்ளவங்க அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறப்போ அடிக்கடி நம்மளை தேடி வருவாங்க, நல்லா விசாரிப்பாங்க, என்ன பண்ணுறோன்ட்டு ஒவ்வொரு நேரமும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கான தேவை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. நாம தான் தேடி போய் அவங்கக்கிட்ட பேசணும். அப்படி பேசினா கூட ஏதோ சலிப்பாக வேண்டாம் வெறுப்பாக பேசுவாங்க. இந்த உண்மையை உணர்ந்துட்டு உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருக்கணும். இந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட நம்ம வந்து நம்மளோட உணர்வுகள் எதையுமே வந்து வெளிப்படுத்தக்கூடாது. நம்மளோட பலவீனத்தையும் வந்து காட்டக்கூடாது. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அவசர அவசரமாக செய்கிறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது இழப்பு அப்படிங்கிறது ஆகும். பொறுமையாக இருக்கிறதுங்கிறது புத்திசாலித்தனத்தோட முதல் அறிகுறி. நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே அதில் பொறுமையாக இருந்து அதை வந்து நல்லா யோசித்து பார்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் அதில் வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஏதாவது பெரிய பெரிய விஷயம் செய்யணும் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பொறுமையாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பேசுகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க. வார்த்தைங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் மாதிரி.
அதை மட்டும் நம்ம சரியாக யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு வந்து காட்டும். இழந்து போன ஒரு விஷயத்தையோ கடந்து போன காலத்தையோ நம்ம எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி பேசின வார்த்தைகளை என்றைக்குமே வந்து மாற்ற முடியாது. அதனால் வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக இருக்கணும். பேசுகிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாம். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நேருக்கு நேர் கண்ணை பார்த்து பேசுகிறது. தெரிஞ்சவங்களையோ தெரியாதவங்களையோ யாரையாவது பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கண்ணை பார்த்து பேசும்போது உங்களோட நேர்மையை அது காட்டும். நீங்கள் அவங்கக்கிட்ட உண்மையை தான் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை வரும். இது மூலமாக நம்மளோட தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு வெளிப்படுத்தும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கான எல்லை என்ன அப்படிங்கிறத நாமளே வந்து முடிவு பண்ணக்கூடாது. நிறைய நேரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எது வந்து ரொம்ப வசதியாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு இடங்கள்லையோ ஒரு வேலையிலையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துலையோ நம்ம வந்து இருப்போம். ஆனால் அது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து கரெக்டானதா அப்படின்னு கேட்டோன்னா கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வசதி அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அதில் எதையுமே வந்து சாதிக்க முடியாது. நம்மளோட வெற்றியும் அதில் வந்து கொண்டு வர முடியாது. அதுக்காக நம்ம எப்போவுமே வந்து ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல, நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய இடத்துல தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். நம்மளோட சவால்கள் அப்படின்னு வரும் இல்லையா, நம்ம வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகளே நமக்கு வந்து சவால்களாக தான் வரும். அந்த மாதிரி சவால்களை நம்ம எதிர்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான வழி என்ன அப்படிங்கிறத தேடி தான் வந்து போவோம். அது வந்து ஈஸியான வழியாக இருக்கலாம், ஆனால் அது நம்மளோட நிலைமையை வந்து என்றைக்குமே மாற்றாது. அதே பொசிஷனில் தான் நம்மளை வந்து இருக்க வைக்கும். ஆனால் சவால்களை எதிர்கொள்ள நம்ம தயாராக இருக்கோம் அப்படின்னா, அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம எதிர்கொண்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அடுத்த லெவல், அதாவது வெற்றி அப்படிங்கிறத நம்மளால் அடைய முடியும். அதனால தான் சொல்ல வந்தேன், நமக்கான எல்லை இதுதான் அப்படிங்கிறத நாம் வந்து முடிவு பண்ணக்கூடாது. அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை நம்ம வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். நமக்கான எல்லைகள் வந்து குறிப்பிட்டதாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு பெரிய சாதனையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு எல்லைகளை வந்து நமக்கு நாமளே வந்து முடிவு பண்ணக்கூடாது. நம்மளோட லட்சியங்களை பெருசாக வச்சுக்கணும், அதுக்கான முயற்சியை அதை விட பெருசாக வச்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம பெரிய அளவில் முயற்சி பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளாலேயும் அடுத்தவங்க மதிக்கிற மாதிரி ஒரு வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, லட்சியம் இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டேருந்து விலகி இருங்க. என்றைக்குமே மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு லட்சியம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இது வரைக்கும் அந்த மாதிரி வந்துட்டு இல்லை அப்படின்னா இனிமேல் நமக்கான லட்சியம் அப்படிங்கிறது ஒன்றை வந்து நம்ம வந்து நினச்சிக்கலாம். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு லட்சியம் வந்து இருக்குது, அதை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது எண்ணமாக வந்து வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி வந்து இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அப்படிப்பட்டவங்களோட சேர்ந்து நாமளும் இருந்தோம்னா இருக்கிறது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். நமக்கான வெற்றிங்கிறது நமக்கு கண்டுபிடிக்காமலே வந்து இருந்துருவோம். இதுதான் நமக்கானது அப்படின்னு நினச்சிட்டே வாழ்ந்துருவோம். கண்டிப்பாக லட்சியம் இல்லாத ஒருத்தரை வந்து உங்களோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதே நல்லது. ஏன்னா அவங்க நம்மளையே சேர்த்தே கெடுத்துருவாங்க.
இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி உனக்கு எல்லாமே கிடச்சிருக்குல்ல, அப்போ எக்ஸ்ட்ரா எதுக்காக நீ வந்து நினைக்கிற, எக்ஸ்ட்ரா எதுக்காக தேவையில்லாத முயற்சிகள் பண்ணுற, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து மைண்டை மாற்றி விட்ருவாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்க கிட்டேருந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு இல்லை, நாமளும் வெற்றியாளராக மாறலாம். அதுக்கு இந்த 10 விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.